எடுக்கணும்.
இந்த மாதிரி கிராமத்துல உட்காந்து நீங்க வந்து சாப்பிட்டுருக்கீங்களா? தம்பி இப்பதான் சாப்பிட்டு முடிச்சிட்டான். இல்ல என்ன சாப்பிட்டுட்டு இருக்கான்.
I don't know.
அவன் பாருங்க எஸ்கேப் ஆகுறான். இது வந்து புளி சாதம். குலதெய்வம் கோயிலுக்கு வந்திருந்தோம்.
இதுக்கு பேர் லெமன் சாதம்.
ஓ, லெமன் சாதம். குலதெய்வம் கோயிலுக்கு வந்திருந்தோமா, அங்க வந்து சாப்பிட்டுட்டு சாமி கதவு திறக்கிறதுக்காக காத்துக்கிட்டு இருக்கோம். எப்படி இருக்கு எங்களோட குலதெய்வம் கோயில்? கமெண்ட் சொல்லுங்க. நீங்க ஆடி 18க்கு உங்க குலதெய்வம் கோயிலுக்கு போனீங்களா அப்படின்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த மாதிரி வில்லேஜ் அட்மாஸ்பியர்ல இப்படி மரத்தடியில உட்காந்து சோறு சாப்பிட்ட அனுபவம் இருந்தா மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஓகே, தம்பி வந்து கொஞ்சம் வெக்கப்படுவான் அப்படிதான். ஒரு ஹாய் மட்டும் சொல்லிடு.
இல்லை, பரவாயில்ல. பாய்.
Okay, no editing no cutting, அப்படியே போஸ்ட் பண்ணிடுவேன்.
My God.
இதுல வந்து.
என்னமோ எங்களுக்கு அதுதான் நாங்களும்.
அததான் நான் சொன்னேன்.
அதனாலதான் இப்ப எங்க பசங்க என்ன பண்ணிக்கிறாங்க தெரியுமா?
இல்ல, நானு.
நீ இரு.